ஓம் அகத்தீசாய நம. ஞான சக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நம்ம சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய தலைப்பு நீசத்தொழில் கூடாது. இந்த பதிவை போடுறதுக்கு ஒரு ஐயா தான் காரணம். முதல்ல கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, ஞானசக்தி ஊடகத்தில் என்ன பதிவை பார்த்துட்டு இந்த சந்தேகம் வந்ததோ அங்கே கமெண்ட்டை போடுங்க ஐயா அப்படின்னு சொல்லும் போது Amit Amit M C seven I H அப்படின்ற அந்த இமெயில் ஐடியிலிருந்து ஐயா ஒருத்தர் கேட்டிருக்காங்க கேள்வி. ஓம் அகத்தீஸ்வராய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் மகத்தான அகத்தீசாய நம. இதில் எதை ஜெபிக்கணும், எப்படி ஜெபிக்கணும், சித்தர்களை வணங்கக்கூடிய முறை என்ன அப்படின்னு அதை பார்த்துட்டு அவர் சந்தேகம் கேட்டிருக்கார். எங்களுடைய தொழில் அசைவ தொழில் ஆக இருந்தால் இந்த மந்திரத்தை எடுக்கலாமா அப்படின்னு அவர் கேட்டிருக்கார். அற்புதமான கேள்வி. முதல்ல அந்த ஐயாவினுடைய திருவடியை வணங்கிக்கிறேன். என்ன அப்படின்னாக்கா, அவர் மனசில் அசைவ தொழில் நான் செய்துக்கிட்டு இருக்கிறேனே, என்ன தொழில்னு அதில் மென்ஷன் பண்ணலை. அசைவ தொழில்னும் போது ஏதாவது மாமிச கடை வச்சுருக்கலாம், இல்லை மீன் வியாபாரம் செய்துக்கிட்டு இருக்கலாம், இதை தான் அவர் கேட்டிருக்கார். அதுக்கு நம்ம பதில் போட்டிருக்கோம். ஓம் அகத்தீசாய நம. மகான் அகத்தீசர் எமக்கு உரைத்தது யாதெனில், புண்ணிய தொழிலை தொடுங்கள், விளக்கம் பின்பதிவாக இடுகின்றோம், காத்திருங்கள், நன்றின்னு போட்டுட்டேன். அதை சார்ந்து தான் இப்போ பேச போகிறேன். நீசத்தொழில் கூடாது. பொதுவாகவே சித்தர்கள் தாயுள்ளம் பொருந்திய கருணை மிகுந்த இறை சக்தி என்ற அந்த மெய்ப்பொருளில் கலந்து இறையாகவே வாழக்கூடியவர்கள். எந்த உயிருக்கு துன்பம் வந்தாலும் முதல் முதலில் வருத்தப்படுபவர்கள். நம்ம உடம்புல ஒரு பாதிப்பு வந்து நம்ம அந்த வலியை உணர்வதற்கு முன்பாகவே கண்டு வருந்தக்கூடியவர்கள் சித்தர்கள். இது எப்படி அவ்வளோ தீர்க்கமாக சொல்கிற? அப்புறம் நிறைய ஆக்சிடெண்ட் ஆகுது, நிறைய கொலை நடக்குது, பாவச் செயல்கள் நடக்குது, என்னென்னவோ இருக்குது. எங்கய்யா சித்தர்கள்லாம் கதறினா மாதிரி தெரியல, வருந்துறா மாதிரி தெரியல, எல்லாம் என்னென்னவோ நடக்குது அப்படின்னாக்கா, நான் உணர்ந்ததை சொல்லுகிறேன். சித்தர்களே நமக்கு வர துன்பத்தை கண்டு வருந்தணும், உடனே தவித்து ஓடோடி வரணும் அப்படின்னாக்கா அதுக்கு நம்ம முதல்ல தகுதியானவங்களாக இருக்கணும் இல்லையா? என்னையா அது தகுதி வேணும்னா அப்போ என்னய்யா கலெக்டராக இருக்கணுமா, ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணுமா, இல்லை முதலமைச்சராக இருக்கணுமா, எம்எல்ஏவாக இருக்கணுமா அப்படின்னாக்கா அதெல்லாம் அவங்க சட்டை பண்ண மாட்டாங்க. சைவ நெறியில் இருக்க வேண்டும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. யாரெல்லாம் சைவ நெறியில் இருக்கிறார்களோ, சன்மார்க்கத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சித்தர்கள் தாய் போன்றவர்கள். நீ அதை சித்தர்களை வணங்கினாலும் சரி வணங்கலைனாலும் சரி, சத்திய பாதையிலிருந்து தர்ம பாதையில இருந்து சுத்த சைவ நெறியில இருந்துட்டினாவே நீ வாழுகின்ற இடத்தில் இருக்கின்ற சித்தர்கள் அடிமை போல, நன்றி அறிவுள்ள நாய் போல உன் வீட்டை சுற்றி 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 வருவாங்க ஐயா. இது சத்தியம். அப்பேற்பட்ட தாய் உள்ளம் கொண்டவர்கள். நீ அவங்கள வணங்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் ஊரில் இருக்கிற சித்தருடைய ஜீவசமாதி இருக்கிற இடம் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் செய்கிற தர்மமும் இருக்கிற அந்த சுத்த சைவ நெறி நெறிமுறையையும் பார்த்துட்டு அவர்களாகவே தேடி வருவார்கள். குறிப்பாக இவர் கேட்டது இப்போ ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டிருப்பாங்க. ஆனால் அவங்க கறிக்கடையை வச்சுட்டு இருக்காங்கன்னா என்னய்யா பண்ணுறது, என்ன செய்யறது, இது மாதிரி இருக்குதே அப்படின்னாக்கா நிறைய படங்களில் பார்த்துருப்போம். மாலை போட்டுக்கிட்டே அந்த தொழிலை செய்வாங்க. அது தொழில் தானே, இப்படி பண்ணலாமே அப்படி பண்ணலாமே அப்படின்னு இருந்தால் கூட சித்தர்களும் அன்னையும் எனக்கிட்ட கட்டளை என்னன்னாக்கா, நீசத்தொழிலை செய்யாதே. நீச்சத்தொழிலில் மக்களுக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய தொழில். வேதாத்தி மகரிஷியினுடைய கூற்றின் பிரகாரம் ஒழுக்கம் அப்படின்றது மனிதனுக்கு அப்படின்றத விட மனிதனை சார்ந்த எல்லாத்துக்கும் தான், தொழிலுக்கும் தான். எண்ணம், சொல், செயல் இவற்றால் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திற்கோ பிற்காலத்திற்கோ உடலுக்கோ உயிருக்கோ மனதுக்கோ துன்பம் தராத செயல் எதுவோ அதுதான் சத்தியம், ஒழுக்கம், தர்மம், சன்மார்க்க நெறி. அப்போது நான் மீன் வியாபாரம் செய்கிறேன், நான் சாப்பிடல சார், குடும்பத்தை நடத்தணுமே, இதை பண்ணணுமே சார், நான் மதுக்கடை நடத்துகிறேன் சார், கஷ்டமாக தான் சார் இருக்குது, கவர்மெண்ட் வேலை எனக்கு டாஸ்மார்க்கில் தான் சார் கிடைச்சிருக்குது, நான் என்ன சார் பண்ணட்டும் அப்படின்னாக்கா, நீச்ச தொழில் அப்படின்னாவே ஒரு உயிரை வதைத்து அதை வியாபாரமாக்குறது, இல்லை ஒரு உயிரை துன்புறுத்தி அதை வியாபாரமாக்குறது. இப்படி எது வந்தாலும் அது கர்மவினையே சேராம். அப்போ எப்படி சார் நான் பிழைக்கிறது அப்படின்னா, அடமுட்டால், உணவு தொழில் செய்யே, அதில் நீச்ச தொழில் செய்யன்னு கிரகங்கள் இருந்தாலும் கூட, பிரம்மலிபியில் அப்படி ஒரு தலையெழுத்தில் அமைப்பு இருந்தாலும் கூட, நீ மீனை தான் விற்று சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை, மாற்று தொழில் இருக்கும். நீ அந்த ஒரு தொழில் தான் செய்து வெற்றி அடையணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் பார்த்தீங்கன்னாக்கா B E mechanical, M E C A D, M D alternative medicine, P H D, அது என்னவோ ஒன்று படித்து முடிச்சிருக்கிறோம். வாத்தியாராக இருந்தோம், சம்பாதிச்சோம், குடும்பத்தை காப்பாற்றினோம். ஜோதிடம் கையில் தொட்டோம், சம்பாதிக்கிறோம். சித்த மருத்துவ தொட்டுறோம், சம்பாதிக்கிறோம். ஃப்ளவர் மெடிசின் தொட்டுறோம், சம்பாதிக்கிறோம். எவ்வளவோ வழிமுறைகள் இருக்கிறது. அப்போ இதுதான் வழிமுறைன்னு கிடையாது. அப்போது இருக்கிற தொழிலில் எது புண்ணிய பலம் பொருந்திய தொழில்? பிஸ்கட்டு கம் வியாபாரம் செய்யலாம், உணவுப் பொருட்கள் ஹோட்டல் கடை வைக்கலாம், பெட்ரோமாஸ் லைட்டே தான் வேணுமா அப்படின்ற மாதிரி எதுக்குப்பா அந்த கறியை வெட்டி கூறு போட்டு ஒரு கோழியையோ ஒரு மாட்டையோ ஒரு ஆட்டையோ நம்ம மீனையோ, மீன் கடல்லிருந்து அப்படி பிடிச்சி வெளியே போடும் போது துள்ளி துள்ளி குதிக்குது. ஆனால் பீச்சில் போய் நான் குளிக்கிறேன் விளையாடுறேன் அப்படின்னு போகும்போது ஒரு குழந்தையோ இல்லை பெரியவங்களோ யாரோ அடிச்சுட்டு போயிட்டா ஐயோ இப்படியாகி போச்சேன்னு வேதனை. இவன் உயிர் வம்சமே போச்சுன்னு அழுவுறது. அப்போ அந்த மீனுக்கு வம்சம் இல்லையா, வாரிசு இல்லையா, புள்ள இல்லையா, உயிர் இல்லையா? தூக்கி கடாசிரியை துடிக்கிறத பார்த்து வியாபாரம் அதிகமாக மீன் வந்தால் நான் சம்பாதிக்க போகிறேன்னு சந்தோஷப்படுறையே, இது பாவத்தொழில் தான், நீச்ச தொழில். மீனவர்கள்லாம் இப்போ என்ன ஐயா பண்ணுவாங்க, என்னதான் ஐயா நடக்க போகுது அப்படின்னாக்கா, சித்தர்கள் மார்க்கத்துக்கு வந்துட்டாக்கா, சரணாகதி அடைஞ்சிட்டா, தத்துவ நெறிக்கு வந்துட்டா, ஐயா நான் செய்யறது பாவத்தொழில்னு தெரியுது, நீச்ச தொழில்னு தெரியுது, காப்பாற்றி கொடுங்க ஐயா, வேற நல்ல மார்க்கத்தை காப்பாற்றி கொடுங்க ஐயா, மீட்டு கொடுங்க ஐயா, மேலும் இந்த தொழிலில் இல்லாத இதை விட வருமானம் அதிகமாக வரக்கூடிய புண்ணிய தொழில்களை எங்களுக்கு காட்டி கொடுங்க ஐயான்னு கேட்டால் கூனி குறுகி அசிங்கப்பட்டு போயிடுவாங்க சித்தர்கள். ஐயோ ஒரு மனுஷன் இவனே இப்படி கேட்டானே, இவனுக்கு நம்ம உதவி செய்யலைனாக்கா நம்ம சித்தரா இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை, யோகிதையே இல்லை அப்படின்ட்டு நடுநடுங்கி போய் என்ன பண்ணுவாங்க, ஏற்கனவே செய்கிற தொழில் நீச்ச தொழிலில் வந்த வருமானத்தை விட ஆயிரம் மடங்கு பெருக்கி தந்து காப்பாற்றுவார்கள். இது சர்வ சத்தியம், இதில் மாற்று கருத்தே இல்லை. அதனால் ஒரு மன ஆறுதலுக்காக நீங்கள் என்ன பண்ணிக்கூடாது, சார் வேற வழியே இல்லை சார், எனக்கு குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு கறிக்கடை தான் சார் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் உங்கள் மனதை நீங்கள் திருப்திப்படுத்துகிறதுக்கு நீங்கள் வேஷம் போட்டுக்கிட்டோன்னா வாழலாமே தவிர சித்தர்கள் மார்க்கத்திற்கு அது ஏற்புடையது அல்ல. இது என்னுடைய கருத்து, என் அகத்தியன் எனக்கு சொன்னது. உலகத்தில் ஆயிரம் அகத்தியர் இருக்கலாம், ஆயிரம் பேர் மேலே வந்து பேசலாம், எல்லாம் சொல்லலாம். எனக்கு வந்து பேசிய அகத்தீசர் இப்படி தான் சொல்லியிருக்கிறார். இது சர்வ சத்தியம். சத்தியத்தை பேச வேண்டும், பேசினால் அந்த சத்தியத்தை ஆணித்தரமாக அடித்து பேச வேண்டும். அதனால் காம்ப்ரமைஸே கிடையாது, நோ காம்ப்ரமைஸ். சித்தர்களுடைய வாழ்க்கை நெறிமுறை அப்படின்னா சைவ மார்க்கம்தான். வள்ளலார் கடைசியாக சொல்லிட்டு போனது தான். சார் அந்த சித்தர் இப்படி கறி சாப்பிட்டாரு சார், இந்த சித்தர் இந்த வாங்கிட்டு போன கறியை பூவாக மாற்றிட்டாரு சார் அப்படின்னாக்கா, அதை விட உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய இப்போ நம்மெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க ஜீவசமாதியில் போய் சித்தி கண்ட சித்தர்களை விட ஒளிதேகம் கண்ட ஞானிகள் கண்ட சத்தியம் மேன்மையானது. அவர்களே அந்த மார்க்கத்துக்கு வாங்கப்பான்னு சொல்லும் போது நம்ம அதை கேட்டு தான் ஆகணும். ஒரே சப்ஜெக்ட் எடுக்கிற வாத்தியார், மேக்ஸ் எடுக்கிற வாத்தியார் யார் நல்லா எடுக்கிறாங்களோ அங்கே தான் நம்ம போவோம். ஓரளவுக்கு சுமாராக எடுக்கிறாங்க அப்படின்ட்டு ஏன் எடுக்கவே இல்லை பண்ணால் அங்கே போக போகிறது கிடையாது. அது மாதிரி சித்தர்களுக்குள்ளவும் மாறுபாடு, வேறுபாடு, நிலைத்தன்மைகள், அவரவர்கள் உழைப்புக்கேற்ற தகுதி, நிலை அடைந்த தன்மை, சமாதி நிலையில் ஆற்றல் பல நிலை, இதெல்லாம் வேறுபட்டு இருக்குது. அதனால் பிடிச்சா நம்ம தலைவனை பிடிக்க வேண்டும். ஒளிதேகம் பெற்ற ஞானிகள் உரைத்த சத்தியத்தை நாம் பிடிக்க வேண்டும். அதனால் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு ஒரு தொழில் இருக்குது அப்படின்னாக்கா, அது நீச்ச தொழிலாக இருக்குது அப்படின்னாக்கா தூக்கி கடாசிட்டு வேற தொழிலை அமைச்சு கொடுங்கன்னு கேட்கணும். அகத்தீசர் கொடுப்பார். கொடுக்கலன்னா தானே நம்ம வருத்தப்படணும், வருமானம் இல்லைன்னா தானே வருத்தப்படணும். நான் கறிக்கடையே இன்னிலிருந்து நடத்த மாட்டேன், பட்னி வந்து சாகிறதுக்கு கூட நான் தயார், நீ என்னை சாகடிக்க போறியா இல்லாட்டி நல்ல தொழிலை அமைச்சு கொடுக்க போறியா அகத்தீசான்னு கேட்டாக்கா சர்வசத்தியமாக அகத்தீச மகரிஷி அருள் நிறைந்த ஒரு தொழிலை அமைத்து கொடுப்பார். அது யார் மூலியமானா டைரக்ஷன் காமிப்பார், எப்படின்னா சொல்லுவார், அவரே அமைத்து கொடுப்பார். அதனால மனசை அப்படியே தடுமாற்றத்தோட அப்படியே இதை கேள்வி அப்படி போட்டு பார்ப்போம், கேட்டு பார்ப்போம். அப்படியே ஐயா சொல்லிட்டாருன்னா ஐயாவே சொல்லிட்டாரு, அகத்தியரே சொல்லிட்டாரு, அம்பாலே சொல்லிட்டாரு. எனக்கு நான் சொல்லுவேன், அகத்தீசரே நேரடியாக வந்து மகனே நீ புலால் உண் அப்படின்னா கூட நான் உள்ள மாட்டேன். ஏன்னா அவன் போலி அகத்தியன். அகத்தியனே வேடமிட்டு வந்தால் கூட, சோதிக்க வந்தால் கூட, ஐயா போய் தூரமாக இல்லையா, ஒரிஜினல் அகத்தியர் இப்படி இல்லையான்ற அந்த அகங்காரமும் தைரியமும் தன்னம்பிக்கையும் நம்ம மனசுல வேரூன்றி நிற்கணும். இப்போ முதல் தகுதி சித்தர்கள் நம்ம மேலே கருணையை வைக்கணும்னாக்கா முதல் தகுதி சைவ நெறிக்கு வரணும்.
இயேசு பெருமானும் அன்பு, மீட்பு, நம்பிக்கை. முகமதிய குலத்திலேயும் ஈமான், தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ். இந்து மதத்திலையும் அன்பே சிவம், ஆதரிப்பவளே சக்தி. அன்பு இருக்கிறவன் கொல்லுவானா? அன்பு இருக்கிறவன் ஆட்டு கழுத்தை வெட்டுவானா? அன்பு இருக்கிறவன் கோழி கழ கழுத்தை திருப்பி போடுவானா? அன்பு இருக்கிற இடத்துல எப்படியா வதை தொழில் வரும்? எத்தனை பெண்கள் தாலியாக இருக்கிறாங்க பாரு. அந்த டாஸ்மாக்கு கடையில் குடிச்சிட்டு குடிகாரம் போயிட்டு தண்ணி அடிச்சுட்டு எங்கன்னா விழுந்தா. ஒரு சிரிப்பான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, கவர்மெண்ட்டு அனுமதி கொடுக்குது, என்ன டாஸ்மாக் நடத்திக்கோ, குடிச்சிக்கோ, எல்லாம் பண்ணிக்கோ, ஆனால் மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடுன்னு போட்டே விற்குது. தெரிஞ்சே அதை வியாபாரம் நடக்குது. ம அவனும் என்ன பண்ணுறான், இங்கேருந்து வீட்டிலேருந்து வண்டியில் போகிறான், டூ வீலரில் குடிக்கிறான். ரிட்டர்ன் வரும்போது மது குடிச்சிட்டு எப்பட்றா வண்டியை ஓட்டிகிட்டு போகிறேன்னு ஒரு கேள்வி கேட்குது. அப்போ அவன் வண்டியை எங்கே நிறுத்திட்டு போகிறது? டாஸ்மாக் வண்டியை விட்டுட்டு நடந்து வீட்டுக்கு போவானா, இல்லை ஆட்டோ பிடிச்சி போவானா, இல்லை பொண்டாட்டியை வர வச்சு ஸ்கூட்டியில் போவானா? என்னதான் தர்மம், என்னதான் சத்தியம், என்னதான் நிலைன்னு தெரியல. பேசாத இதுக்கு ரேஷன் கடையிலேயே பாட்டில் கொடுத்துட்டு போகலாம், வேணுன்றோம் வாங்கிக்கலான்னு பொண்டாட்டியே வாங்கின்னு வந்து புருஷனுக்கு ஊற்றி கொடுத்துட்டு போகலாம். நீச்ச தொழில் ஐயா, அது கேவலமான தொழில். நீச்ச தொழிலை தொட்ட அரசாங்கம் எப்படி விளங்கும்? அதற்கு கையெழுத்திட்ட ஒரு அதிகாரி எப்படி விளங்குவார்? சர்வசத்தியமாக சித்தர்கள் தண்டிப்பாங்க. காலங்கள் நெருங்கி விட்டு இது வேற ஏதோ பேசுகிற மாதிரி ஆயிடுத்து. அதனால நீச தொழில் கூடாதுன்னா கூடாது தான். அதில் எந்த விதமான சலனமும் இருக்கக்கூடாது. சித்தர்கள் மார்க்கமா சன்மார்க்கம்தான், சுத்த சைவ நெறி மார்க்கம்தான். அது தொழிலாக இருந்தாலும் உணவாக இருந்தாலும் தன்னை சார்ந்து எந்த தொடர்பில் இருந்தாலும் நீச்ச தொழில் கூடாது, கூடாது, கூடவே கூடாது. இது ஆசான் அகத்தியர் திருவடி மீது சத்தியம். இது கேட்கறதுக்கு கஷ்டமாதாம்பா இருக்கும். ஆனால் இந்த கஷ்டத்தை தாங்கிக்கிட்டா பேரின்பத்தை அனுபவிக்கலாம். பெரிய புகழ், சராசரி மனிதனால் அடைய முடியாத பேர் புகழ் கௌரவத்தை ஆசான் அகத்தீசர் நமக்கு சர்வ சத்தியமாக வழங்குவார். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.